வணக்கம். இப்போது ஃபெப்ரவரி மாதம் நம்ம தொடங்கிட்டோம். இப்போ இந்த ஃபெப்ரவரி மாதத்தில் நம்ம வீட்டு பட்ஜெட்டை வந்து எந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ ஒருத்தருக்கு வந்து சம்பளம் வந்து 25,000 ரூபா மாதம் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ப்ராப்பராக பட்ஜெட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துக்கும் செலவழிக்கலாம், அப்புறமா அதில் எந்த அளவுக்கு நிறையா பணத்தையும் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி நிறையா ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து 25,000 ரூபா மாத பட்ஜெட்டுக்கு வந்து இந்த ஃபெப்ரவரி மாதத்தில் எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம சம்பளம் வந்தோடனே பண்ணக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம சம்பளத்துலேருந்து ஒரு பகுதியை எடுத்து சேவிங்ஸாக நம்ம எடுத்து வச்சிடணும். அப்போ மிச்சம் இருக்கிற சம்பளத்தை தான் வந்து நம்ம வந்து பட்ஜெட் போடணும். அப்போது இப்போ நமக்கு 25,000 ரூபா சம்பளம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 20% வந்து கண்டிப்பாக மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ணிடணும். அப்போ 25,000 ரூபாயில் 20% அப்படின்னு பார்த்திங்கன்னா 5,000 ரூபாய். அப்போது நம்ம வந்து தனியாக அந்த 5,000 ரூபாயை தனியாக எடுத்து பேங்க் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸில் போட்டு வச்சிடணும். இப்போ மிச்சம் இருக்கிற 20,000 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து பட்ஜெட் போடணும். நம்ம எப்போவுமே வந்து பட்ஜெட் போடும்போதே வந்து அந்த மாதத்துக்கு நம்ம என்ன மாதிரி சேவிங்ஸ் வேறு எதெல்லாம் பண்ண போகிறோம், இப்போ வந்து நம்ம கோல்டு வாங்கலாமா, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது மணி சேவிங் சேலஞ்ச் எடுக்கலாமா, அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம சேனல்லே இதுக்கு முன்னாடி ஃபெப்ரவரி மாதம் மணி சேவிங் சேலஞ்ச் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் வந்து பணத்தை சேர்த்து வைக்கலாம். சரி, இப்போது பட்ஜெட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன காசு ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல நம்ம பட்ஜெட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டைரியோ அல்லது ஏதோ ஒரு ரஃப் நோட் புக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட்டோ இல்லைன்னா ஏதாவது ஒரு மொபைல் ஆப்போ அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம ஒரு 4 காலம் வந்து நம்ம எழுதிக்கணும். அதில் முதல் காலம் என்ன அப்படின்னா என்னென்ன செலவு பண்ணுறோம், இப்போ மளிகை, பால் அந்த மாதிரி எழுதி வைக்கிறதுக்கு. அடுத்த காலம் என்ன அப்படின்னா நம்ம இந்த செலவுக்கு நம்ம எவ்வளோ காசு ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு, அப்போ ஒதுக்கப்பட்ட தொகை. அடுத்தது மூணாவதாக என்ன இருக்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ செலவழிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஒரு மாதம் முடியும் போது அந்த மளிகைக்கு நம்ம எவ்வளோ ஆக்சுவலாக செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம நோட் பண்ணி அதில் எழுதணும். அதுக்கப்புறம் மீதம் நாலாவது இருக்கிறது வந்து மீதமாக இருக்கிற தொகை.
அப்போ நம்ம எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம், எவ்வளோ ஆக்சுவலாக செலவு பண்ணியிருக்கோம், அப்போ அதில் எவ்வளோ மிச்சமாக இருக்குது அப்படின்னு நம்ம அந்த மாத கடைசியில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரி நம்ம செலவழிக்கிறோம், எப்படி செலவுகளை வந்து அடுத்த மாதம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு. சரி, இப்போ நம்ம செலவுகளை பார்க்கலாம். முதல் முக்கியமான செலவு என்னென்னா மளிகை தான். அதுக்கு நான் ஒரு 3000 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். இப்போ நம்ம மளிகை பொருட்கள் வாங்கும்போது எந்த அளவுக்கு மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வீடியோவே போட்டிருக்கேன், பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். அப்போ நம்ம மளிகை பொருட்களில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த மாதிரி ஒரு பல்காவோ இல்லைன்னா ஒரு ஹோல்சேல் கடையிலையோ இல்லைன்னா நிறைய விஷயங்கள் ரேஷன்லேயோ அந்த மாதிரி வாங்கி நம்ம மளிகை செலவை வந்து ஓரளவுக்கு குறைக்கணும். அடுத்ததாக வந்து காய்கறி பழங்கள், இது வந்து நம்ம வார வாரம் நம்ம பட்ஜெட் பண்ணணும். அப்போ இதுக்கு மொத்தமாக 2400 ரூபா போட்டிருக்கேன். அப்போ ஒரு வாரத்துக்கு 600 ரூபாய் நம்ம இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அப்போ இந்த வார வாரம் வாங்கும்போது இந்த 600 ரூபாயிலையும் நம்ம எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நம்ம வாங்க ட்ரை பண்ணணும். அடுத்தது பாலுக்கு வந்து 1500 ரூபாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக் பில், EB bill, இப்போ அதுக்கு வந்து 500 ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அது வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து பே பண்ணுறோம், அதனால் ஒரு மாதத்துக்கு 500 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்ததாக கேஸ் சிலிண்டர், அதுக்குமே 500 ரூபாய் போட்டிருக்கேன். இதுவுமே நம்ம மேக்ஸிமம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சிலிண்டர் வாங்குற மாதிரி வைக்கணும். நம்மளோட சமையலை வந்து எந்த அளவுக்கு குயிக்காக முடிக்கிறோம் அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம சமைச்சு கேஸ் சிலிண்டரையும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குற மாதிரி வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து நம்ம வந்து நான்வெஜ் வாங்குவோம். இதுவுமே வார வாரம் நம்ம பட்ஜெட் பண்ணணும். அப்போ இது வந்து ஒரு 2000 ரூபாய் போட்டிருக்கேன். அப்போ 4 வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து 500 ரூபாய் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பெட்ரோல் செலவு, இது வந்து ஒரு 1600 ரூபாய் போட்டிருக்கேன். அப்போ 4 வாரம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 400 ரூபாய் வந்து பக்கம் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வைக்கணும். நம்ம மேக்ஸிமம் வந்து சைக்கிள்லையோ இல்லை பஸ்லையோ இல்லை நடந்தோ போக ட்ரை பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம இந்த பெட்ரோல் செலவுலையும் நிறைய காசை மிச்சப்படுத்தலாம்.
அடுத்ததாக மொபைல் ரீசார்ஜ்க்கு வந்து 750 ரூபா போட்டிருக்கேன். இதுலேயுமே நம்ம வந்து எந்த அளவுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மாதா மாதம் சேர்த்து வச்சு 6 months validity, 1 year validity அந்த மாதிரி வந்து ரீசார்ஜ் பண்ணலாம். அடுத்ததாக மெடிக்கலுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அல்லது நம்ம ஏதாவது சிக்கானோம் அப்படின்னா வந்து மெடிசன்ஸ், கன்சல்டிங் சார்ஜ் இதுக்கெலாம் வந்து ஒரு 1000 ரூபா ஒதுக்கி வச்சுருக்கேன். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தமாக ஏதாவது பிரிண்ட் அவுட் எடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது நோட் புக்ஸ் வாங்கணும், ட்ராயிங் புக்ஸ் வாங்கணும், அந்த மாதிரினா ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ இந்த மெடிக்கலுக்கும் கிட்ஸுக்கும் ஒதுக்கி வைக்கிற 2000 ரூபாய் வந்து முழுசாக செலவாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதில் எவ்வளோ தூரம் வந்து முடியுமோ நம்ம அதுலேயும் வந்து சேமிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு அவுட்டிங்க்கு ஒரு 2000 ரூபாய் போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு ஒரு 500 ரூபாய் வந்து நம்ம எப்படியும் ஸ்பெண்ட் பண்ணுவோம், வெளியில் கூப்பிட்டு போகிறது அல்லது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு 2000 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக மாதா மாதம் 1000 ரூபாய் எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக அதர் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது வந்து
வீட்டு சம்மந்தப்பட்ட பில்ஸ் ஏதாவது பே பண்ணணும், ஹவுஸ் டேக்ஸ், வாட்டர் டேக்ஸ், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் செலவு அப்படின்னு வருதுன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம எல்லாத்தையுமே மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டோம். இப்போ மொத்தமாக எவ்வளோ செலவு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18,250 ரூபாய். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து பட்ஜெட் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிற காசு வந்து 20,000 ரூபா இருக்குது சேவிங்ஸ் எடுத்து வச்சது போக. அப்போ இதுலேயுமே வந்து 18,250 ரூபா நம்ம செலவழிக்கிற மாதிரி பட்ஜெட் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம செலவுக்கு எடுத்து வச்ச 20,000த்தில் 18,250 ரூபாய்க்கு வந்து நம்ம பட்ஜெட் பண்ணியிருக்கோம். அப்போ இதில் ஆற சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1,750 ரூபா. நம்ம முதல்லையே எடுத்து வச்ச சேவிங்ஸ் வந்து ஒரு 5,000 ரூபாய். அப்போ இதோடு சேர்த்து மொத்தமாக நம்ம அந்த பிப்ரவரி மாதத்துக்கான சேவிங்ஸ் வந்து 6,750 ரூபா வந்து நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணலாம்.
இது தவிர நம்ம மற்ற செலவுகள்ல இருந்தும் வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் காசை சேர்த்து வந்து இன்னும் அதிகமாகவே நம்மளால் சேவ் பண்ண முடியும். இப்போது இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதத்துக்கான பட்ஜெட் 25,000 சம்பளத்தில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். நிறைய மணி சேவிங் டிப்ஸும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.